இங்கே ஒன்று நல்லாட்சி, இது எல்லாமே கெட்டாட்சிதான். இந்த இந்த அரசாங்கங்கள் ஒன்றுக்கும் இடையில் அடிப்படை வேறுபாடு இல்லை, எல்லாமே இனவாத அரசாங்கங்கள் தான். அது சந்திரிகா அரசாங்கமாக இருக்கலாம், ராஜபக்ச மஹிந்த ராஜபக்ச அரசாங்கமாக இருக்கலாம், கோட்டபாய அரசாங்கமாக இருக்கலாம், இன்றைய ஜேவிபி அரசாங்கமாக இருக்கலாம், எல்லாம் ஒன்றுதான். இங்கே இவர்களிடம் அடிப்படை கட்டமைப்பில் வேறுபாடு இல்லை. அதாவது நீங்கள் பார்க்கலாம், இந்த அரசியல் யாப்பை கொண்டு வர மாட்டார். அது இனவாதத்துக்கு உகந்த யாப்பு இது. அதை விட முக்கியமான ஒரு செய்தி சொல்ல போகக்கூடிய இங்க சவேந்திர சில்வாவை பற்றி இப்போது சொல்லி இருக்கிறீர்கள். இலங்கை அரசியல் யாப்பின் கட்டமைப்பில் நான் முன்பு ஒரு ஒரு முறை ஒரு மாசத்துக்கு முன்பு ஒரு வகுப்பு செய்தேன். அது இலங்கை அரசியல் யாப்பினுடைய கட்டமைப்பை பற்றி செய்திருந்தார். பல மாணவர்களோடு மக்களுக்கு பொதுமக்களுக்கு புரியதில்லை, மாணவர்களுக்கு மட்டுமே அது பங்கு பெற்றினார்கள். அந்த வகுப்பில் ஒன்று சொல்லியிருந்தேன், இலங்கையினுடைய அரசியல் யாப்பினுடைய எதேச்சாதிகார தன்மை என்ன என்று. அதன்படி தேர்தலின் மூலம்தான் பதவிக்கு வர வேண்டும் என்று அரசியல் யாப்பு, நாடாளுமன்றத்தின் மூலம்தான் பதவிக்கு வர வேண்டும் என்றும் அரசியல் யாப்பு சொல்லும். ஆனால் தேர்தலில் ஐந்து ஒரு டேர்முக்கு மேல் ஒரு டேர்மில் ஜனாதிபதி பதவிக்கு வந்தால், ஒரு தவணைக்கு வந்தால் இடையில தேர்தல் இல்லை என்றும் சொல்கிறது. இடையில தேர்தல் இல்லை. இப்ப தேர்தல் மூலம் தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசாங்கம் வேணும். ஆனா ஜனாதிபதி செத்து போனா அதில் பதவி விலகி போனா தேர்தல் கிடையாது. அந்த ஐந்து ஆண்டுக்கும் நாடாளுமன்ற ஒரு ஜனாதிபதியை கொண்டு வரும். எனவே இப்ப நாடாளுமன்றத்துக்கு, அதாவது இந்த டிரெக்ட் டெமோக்ரஸி என்றதுக்கு பதிலாக அந்த இன்டைரக்ட் டெமோக்ரஸி என்று அங்க கொண்டு பூட்டப்பட்டிருக்கு. அதன்படி இலங்கையினுடைய நாடாளுமன்றம் கூட நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்களை கொண்டதல்ல. அவற்றை தேசிய பட்டியல் உறுப்பினர்கள் நேரடியாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள். தேசிய பட்டியல் மூலம் யாரும் எம்பியாக யாரும் பிரதமராகவும் இல்லை. சவேந்திர சில்வா ஒரு நாள் இந்த இந்த இன்றைய இலங்கை அரசாங்கம், ஜேவிபி அரசாங்கம் கோத்தபாயா போல் ஓட வேண்டி ஏற்பட்டால் தான் ஜனாதிபதியாக வருவதற்கு அவர் இந்த இனவாதத்தை கையில் எடுக்கிறார். இது முதலாவது விஷயம். அப்படி இல்லை, இந்த இனவாதத்துக்கு கூடாக தன்னை கட்டமைத்து அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் அவர் வேட்பாளராக போட்டியிடுவதற்கு அவர் திட்டமிட்டிருக்கிறார். ஒரு வகையில் தையிட்டி பிரச்சனை மிகவும் ஆழமாக பார்த்தால் அது எங்களுக்கு தான் அளிக்குது. அதனுடைய துன்பம் எங்கிட்ட தலையிடாமல் வந்து விழுகுது. ஏவிபிக்கும் சவேந்திர சில்வாவுக்கும் இடையான பிரச்சனை, ஜேவிபிக்கான போராட்டம் சவேந்திர சில்வா இங்கே சவேந்திர சில்வா முன்னெடுப்பதை ஜேவிபியால் பின்னெடுக்க முடியாது என்று அவர்களிடம் பங்காளிகள், அவர்களிடம் சேர்ந்து வந்தவர்கள், பிள்ளை என்று சொல்ல முடியாது.